அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Farm Graduates Forum சார்பில் தொடர்ந்து நடத்தப்படும் இன்று ஒரு தொழில்நுட்பம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி நமது குழுவின் மூலம் நடத்தப்படும் எண்ணூற்றி பதினாறாவது நிகழ்ச்சியாகும். இன்றைய நிகழ்ச்சி தலைப்பு தொழில் நிலக்கடலை தொழில்நுட்பங்கள் என்பது ஆகும். இந்த நிகழ்ச்சியை நமக்கு வழங்கிட சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை புரிந்துள்ளார் டாக்டர் ஏ மோதிலால் அவர்கள். இவர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறார். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்வோம்.
இந்த ஒரு இனிய வாய்ப்பினை நல்கிய Agri Joe சார் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆஹ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலை சாகுபடி செய்யக்கூடிய அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் இந்த இனிய தருணத்திலே எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இது மாதிரியான புதிய நிலக்கடலை ரகங்களை தொழில் புதிய தொழில்நுட்பங்களை ஃபாலோ பண்ணி சாகுபடி செய்தால் எந்த அளவுக்கு நமக்கு ஈல்டு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன ஒரு அறிமுகமான ஒரு வகுப்பு. முக்கியமான தொழில்நுட்பங்கள் மானாவாரி தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் வந்து மானாவாரினாலே ரெண்டு ரெண்டு பட்டங்கள் தான். சித்திரை பட்டம் ஒன்றது, ஆடி பட்டம். இரவையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா மூன்று பட்டங்கள் இருக்கு. ஒன்று மார்கழி பட்டம், மாசி பட்டம், சித்திரை பட்டம். ஸோ இந்த மூணு பட்டங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இரவையில சாகுபடி பண்றாங்க தமிழ்நாடை பொறுத்தவரைக்கும். விதை அளவு ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு சார் விதை தேவைப்படுதுனாக்கா, தோலோட அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா எண்பது கிலோ ஒரு ஏக்கருக்கு தேவைப்படுது. உடைச்சிங்கனாக்கா பயிர் வந்து ஐம்பத்தஞ்சு கிலோவாவது உங்களுக்கு வேணும். ஸோ ஐம்பத்தஞ்சு கிலோ அளவுக்கு உங்களுக்கு தோராயமாக உங்களுக்கு பயிரானது தேவை. இந்த ஐம்பத்தஞ்சு கிலோ பயிர் வந்து எல்லா ரகங்களுக்கும் பொருந்துமா அப்படின்னா நிச்சயமா பொருந்தாது. ஏன்னா இப்ப வந்து டிஎம்இ ரெண்டு, டிஎம்இ ஏழு, விஆர்ஐ டூ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரியான ஒரு ரகங்களுக்கு டிஎம்இ பதினாலு, டிஎம்இ பதினாலுல வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். அது மாதிரி திண்டிவனம் பதிமூணு, அது மாதிரியான ரகங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு கிலோ பயிருங்கிறது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு போல்டு சீடர் டைப்பு, விதா உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஆர்ஐ பத்து, அது மாதிரியான ரகங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சதவீதம் கூடுதலாக நீங்க வந்து என்ன செய்யணும், சீடு எடுத்துக்கணும். அப்படி போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பயிருடைய எண்ணிக்கை வரும். இல்லைன்னா பயிருடைய எண்ணிக்கை வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ வந்து விதை அளவு வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சாதாரண ரகமாக இருந்தால் ஐம்பத்தஞ்சு கிலோ, விஆர்ஏ பத்து போன்ற பருமனான விதைகளை கொண்ட ரகமாக இருந்ததுன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் கூடுதலாக சீட் ரேட் வச்சுக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். பயிர் இடைவெளியை பொறுத்தவரையிலையும் பொதுவாகவே வரிசைக்கு வரிசை முப்பது சென்டிமீட்டர், செடிக்கு செடி பத்து சென்டிமீட்டர் இருக்க மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அது ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம்.
அடுத்தது விதை நேர்த்தி. விதை நேர்த்தி நிறுத்திக்கினாக்கா ஆஹ் திரம் விதை, அதாவது பருப்பை வந்து நம்ம உடைச்சி நம்ம கையால உடைச்சி எடுத்ததுக்கு அப்புறம் ஆஹ் திரம்ங்கிற மருந்தையோ அல்லது மேங்கோசெப் என்று சொல்லக்கூடிய பூஞ்சாணி கொல்லி மருந்தையோ ஒரு கிலோ விதைக்கு நாலு கிராம் என்ற அளவில் கலந்து நம்ம விதைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். அப்படி இல்லையா கார்பாக்சின் என்று சொல்லக்கூடிய மருந்தையோ அல்லது கார்பென்டாசிம் என்று சொல்லக்கூடிய பூஞ்சான கொல்லி மருந்தையோ ஒரு கிலோ விதைக்கு ரெண்டு கிராம் என்ற அளவில் கலந்து விதைப்பதற்கு நம்ம வந்து தாராளமா பயன்படுத்திக்கலாம். ஸோ விதை நேர்த்தி செய்யறதுங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். எதனாலனாக்கா ஆரம்ப காலகட்டங்களில் விதைச்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய ஆஹ் நோய்களை வந்து தடுப்பதற்கும் நோய்களை வராமல் தடுப்பதற்கும் வந்து இந்த விதை நேர்த்தியானது மிக முக்கியமான ஒரு விஷயமாக செய்யப்படுது. அவசியம் வந்து விதை நேர்த்தி செஞ்சு விதைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா பூஞ்சான கொல்லி எனக்கு கிடைக்கல சார் அப்படின்னாக்கா என்ன செய்யலாம்னா ட்ரைகோடெர்மா என்று சொல்லக்கூடிய ஒரு மருந்தை, ஒரு பவுடரை வாங்கி ஒரு கிலோ விதைக்கு நாலு கிராம் என்ற அளவுல கலந்து என்ன செய்யலாம், விதைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். நீங்க அது மாதிரி உயிர் பூஞ்சானத்தை நீங்க பயன்படுத்துறீங்கனாக்கா நிச்சயமாக இதை வந்து என்ன செய்யணும், அது கெமிக்கலோட கலக்கக்கூடாது. அதாவது ஏற்கனவே சொன்ன அந்த மருந்துகளோட கலக்கக்கூடாது. அந்த மருந்து கிடைக்காத பட்சத்துல தாராளமா நீங்க அந்த ட்ரைகோடெர்மா என்று சொல்லக்கூடிய உயிர் பூஞ்சானத்தை விதை நேர்த்தி செய்வதற்காக பயன்படுத்தலாம். சில பேர் வந்து ஆர்கானிக்கா கல்டிவேஷன் பண்ணணும்னு நினைக்க நினைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து டெஃபினட்டா நிச்சயமா அந்த மருந்தை பயன்படுத்த மாட்டாங்க. ஸோ ஆர்கானிக் கல்டிவேஷன் போறவங்க தாராளமா அந்த ட்ரைகோடெர்மா என்று சொல்லக்கூடிய உயிர் பூஞ்சானத்தை விதை நேர்த்தி செய்வதற்காக பயன்படுத்தலாம். எவ்வளவு பயன்படுத்தலாம்னா ஒரு கிலோ விதைக்கு நாலு கிராம் என்ற அளவுல பயன்படுத்தி நீங்க விதை நேர்த்தி செய்யலாம். ஸோ விதை நேர்த்தி மிக மிக முக்கிய முக்கியமானது. ஏன்னாக்கா விதைச்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய நோய்களை தடுக்கிறதுக்கு இது மிக முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. அடுத்தது மண்ணுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏராளமான நுண்ணுயிர்கள் இருக்குது. அதுல நல்லது செய்யக்கூடிய நுண்ணுயிர்களும் இருக்கு, கெடுதல் செய்யக்கூடிய நுண்ணுயிர்களும் இருக்கு. மண்ணில் இருக்கக்கூடிய நல்லது செய்யக்கூடிய ஆஹ் அந்த உயிரினங்களை வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்துறதுக்காக என்ன செய்யறோம்னாக்கா ரெண்டு வகையான நம்ம நுண்ணுயிர்களை பயன்படுத்துறோம். ரைசோபியம் என்று சொல்லக்கூடிய உயிர் உரத்தையும் பாஸ்போபாக்டீரியா என்று சொல்லக்கூடிய உயிர் உரத்தையும் என்ன செய்யலாம், தாராளமா எடுத்துக்கலாம். ரைசோபியம் வந்து நாலு பாக்கெட்டு ஒரு ஏக்கருக்கு, அதே மாதிரி பாஸ்போபாக்டீரியா ஒரு ஏக்கருக்கு நாலு பாக்கெட். ஸோ இந்த ரெண்டுத்தையும் நல்லா கலந்துக்கிட்டு பத்து கிலோ தொழு உரத்தை எடுத்து அந்த பத்து கிலோ தொழு உரத்துல என்ன செய்யணும்னாக்கா இந்த ரெண்டு உயிர் உரங்களையும் கலந்து தண்ணியை வந்து லைட்டா தெளிச்சு சாக்கை நல்லா நனைச்சு என்ன செய்யணும், நல்லா மேல மூடிடும்.
ஒரு பத்து நாள் அப்படியே விட்டுறணும். ஏன்னா அந்த பத்து நாள்ல என்ன செய்யணும்னாக்கா இந்த ரைசோபியத்திலும் பாஸ்போ பாக்டீரியாவிலும் இருக்கு. பாஸ்போ பாக்டீரியாவும் என்ன செய்யணும்னாக்கா மிக அதிக எண்ணிக்கையில வந்து மல்டிபிள் ஆகும். அப்படி மல்டிப்ளை ஆகும்போது மண்ணில் வந்து என்ன செய்யலாம், அதுக்கப்புறமா என்ன செய்யலாம், நீங்க பத்து கிலோ மணலோட கலந்து நீங்க நேரடியாகவே என்ன செய்யலாம், கடைசியா வந்து நிலத்தை நல்லா ஓட்டுனதுக்கு அப்புறம் இந்த உயிர் உரத்தை நீங்க என்ன செய்யலாம், தூவி விடலாம். ஏன்னா அந்த உயிர் உரங்களை வந்து நீங்க வந்து விதை நேர்த்தி செய்யறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். என்னன்னாக்கா நல்லா ஆறுன அரிசி கஞ்சி எடுத்து அதுல வந்து இந்த ரைசோபியத்தையும் பாஸ்போபாக்டீரியா போட்டு கலந்து அதை வந்து லைட்டா தெளிச்சு விதை மேல தெளிச்சு நிழல்ல காய வச்சு போடணும். அப்படி செய்யும்போது என்ன ஆகும்னாக்கா சில நேரங்கள்ல நம்ம ஹேண்ட்லிங் பண்ணும்போது கொஞ்சம் ரஃபா நம்ம அந்த விதையை ஹேண்டில் பண்ணோம்னாக்கா மேல இருக்கக்கூடிய தோல் உரிவதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அப்படி தோல் உறிஞ்சு போச்சுன்னா அந்த விதை வந்து முளைக்காது. அதனாலதான் வந்து அந்த ரிஸ்கே எடுக்க வேண்டாம். என்ன செய்றீங்கன்னாக்கா நாலு கிலோ நாலு பாக்கெட் வந்து ரைசோபியம், நாலு பாக்கெட் பாஸ்போபாக்டீரியா ரெண்டுத்தையும் எடுத்துக்கங்க. பத்து கிலோ தொழு உரத்தை எடுத்துங்க. நல்லா கலந்து ஒரு பத்து நாள் வச்சிருந்து இந்த கடைசி உழவு உழவு வரப்ப அப்போ அப்படியே தூவி விடணும். பத்து கிலோ மணலை கலந்து தூவி விடணும். அப்படி தூவி விட்டுட்டீங்கன்னாக்கா இந்த மண்ணிலேயே ரைசோபியம் பாக்டீரியாவும் பாஸ்போ பாக்டீரியாவும் மிக அதிக அளவுல பல்கி பெருகும். பல்கி பெருகிறதால வந்து பார்த்தீங்கன்னா என்ன அட்வான்டேஜ்னாக்கா ரைசோபியம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேர் முடிச்சுட்டுல இந்த ரைசோபியம் பாக்டீரியா போய் தங்கி இருந்து வேர் முடிச்சுல தங்கியிருந்து வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய அந்த தழைச்சத்தை உறிஞ்சி என்ன செய்யுதுனாக்கா அந்த நிலக்கடலை செடிக்கு கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது தானாக வந்து வந்து அதனுடைய நிலக்கடலையினுடைய உற்பத்தி பெருகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதே மாதிரி தான் வந்து பாஸ்போ பாக்டீரியா மண்ணில் இருக்கக்கூடிய ஆஹ் கிடைக்க பெறாத நிலையில இருக்கக்கூடிய பாஸ்பரஸை கிடைக்கும் தன்மைக்கு மாத்தி அதை கொடுக்கக்கூடிய தன்மையானது இந்த பாஸ்போ பாக்டீரியாவுக்கு உண்டு. ஸோ அந்த பாஸ்போ பாக்டீரியாவையும் நம்ம என்ன செய்யணும், அவசியமா மண்ணுல போறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது விதை விதைத்தல். ஆஹ் நிறைய இடங்கள்ல ஒவ்வொரு மாதிரி விதைக்கிறாங்க. அட்டை வச்சு விதைக்கிறது உண்டு. ஆஹ் சீட்ரில்ல வச்சு கூட வந்து என்ன செய்யறாங்கனாக்கா விதை விதைக்கிறாங்க. ஆஹ் இப்ப சமீப காலங்கள்ல என்ன செய்யறாங்கனாக்கா அந்த நிலக்கடலை விதைக்கும் கருவியை கொண்டு என்ன செய்யறாங்கனாக்கா விதைக்கிறாங்க. சீடுல கம்பேர் பண்ணும்போது இந்த நிலக்கடலை விதைக்கக்கூடிய இந்த ஹேண்ட் புஷ் கிரவுண்ட்நட் சீடர் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல அருமையான ஒரு கருவி இது. என்னன்னா நீங்க வந்து கரெக்டா வந்து ஒரு மூணு ஆளை வச்சுக்கிட்டு என்ன செய்யலாம், ஒரு ஏக்கருக்கு நீங்க விதைச்சிடலாம். இல்லை நீங்க மேனுவலா நீங்க வந்து பெண் பொம்பளை சனத்தை வச்சு நம்ம விதைக்கணும்னாக்கா குறைஞ்சது வந்து ஒரு ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது ஆட்கள் வரையும் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி பதினஞ்சுல இருந்து இருபது ஆளாவது தேவைப்படும். இப்போ ஒரு ஆளுக்கு நீங்க முந்நூறுவான்னு தோராயமா வச்சுட்டாலும் கூட, உதாரணத்துக்கு சொல்றேன், இருபது பேருக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ரூபாய் வரையுமே வந்து விதைக்கிறதுக்கே வந்து செலவாகுது.
ஸோ அதனால வந்து அந்த செலவினங்களை குறைக்கிறதுக்காக என்ன செய்யலாம், நம்ம இது மாதிரி ஹேண்ட் புஷ் கிரவுண்ட் சீடரை தாராளமாக பயன்படுத்தலாம். இன்னொன்று டெப்த் ஆஃப் சோயிங், அந்த விதையானது மூன்று இன்ச் ஆழத்துல வந்து விதைக்கிறதா உள்ள போயிடுறதால விதைச்சு நல்லா முளைச்சி வெளில வரும்போது நீங்க வந்து ஒரு ரெண்டு இன்ச்சில் நீங்க சோயிங் பண்ணீங்கன்னாக்கா அது வெளியே வரும்போது வந்து பறவைகள் வந்து என்ன செய்யும்னாக்கா டப்பு டப்புன்னு அதை பிடுங்கி விட்டுரும். காக்காலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக என்ன செய்யுதுன்னா முளைச்சி வர விதையை வந்து பிடுங்கி பிடுங்கி விட்டுடும். ஸோ அது வந்து ஒரு பெரிய ஒரு கஷ்டமான விஷயம்தான். பட் மூணு இன்ச் ஆழத்துல விதைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை டு மூணு இன்ச் ஆழத்துல விதைக்கும் போது ஓரளவுக்கு வந்து ஸ்ட்ராங்கா நல்ல வேர்ல அது பதிஞ்சு அந்த மண்ணில் பதிஞ்சிடுது. அப்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த காக்காவோ இல்லை வேற பறவை இனங்களோ அதை பிடுங்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சிரமப்படணும். அது மாதிரியான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அது ஒரு அட்வான்டேஜ் இந்த ஹேண்ட் புஷ் கிரவுண்ட் சீடை நாம விதைக்கிறது. இன்னொன்று, இயக்குவதற்கும் எளிதாகவும் இலகுவாகவும் இருக்குது. பெட்ரோல் தேவையில்லை, டீசல் தேவையில்லை, எலக்ட்ரிசிட்டி தேவையில்லை, பேட்டரி தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. மூணு ஆள் இருந்தால் போதும். மூணு ஆள் வச்சுக்கிட்டு ஒரு ஏக்கர்ல தாராளமாக விதைக்கலாம். இந்த கருவியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்துலேருந்து சில இடங்கள்ல வந்து எட்டாயிரம் கூட கொடுக்குறாங்க, சில இடங்கள்ல ஒன்பதாயிரம் வரலையும் ரேட்டு போகுது. ஆஹ் மிக அருமையான ஒரு கருவி. ஒரு தடவை வாங்கி வச்சிட்டோம்னா, ஒரு தடவை செலவு பண்ணி வாங்கி வச்சிட்டோம்னா நம்ம யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். மூணு ஆளுங்க வச்சு நம்மளே வந்து என்ன செய்யலாம், அழகா போட்டுக்கலாம். ஒரு ரொம்ப அருமையான ஒரு கருவி இது. அந்த கருவி வச்சு நீங்க தாராளமா விதைக்கலாம். சீட்ரில்ல போடுறதால வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னாக்கா விதை, அதாவது நிலத்தை வந்து என்ன செய்யணும்னாக்கா ரொட்டவேட்டர் வச்சு நல்லா ரெண்டு தடவை மூணு தடவை ஓட்டணும். அந்த மண்ணு வந்து ரவா மாதிரி இருக்கணும். நல்லா ரவா எப்படி இருக்கும், நம்ம வந்து உப்புமா செய்யறதுக்கு பயன்படுத்துகிற ரவா இருக்குன்னா அந்த ரவா மாதிரி தூளா இருக்கணும். அது மாதிரியான ஒரு ஸ்டேஜ்ல தான் என்ன செய்யணும்னாக்கா அந்த நிலக்கடலையை விதைக்கணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மினேஷன் யூனிஃபார்மா இருக்கும். ஆஹ் சரியான முறையில வந்து நிலத்தை வந்து உழலைனாக்கா கட்டி கட்டியா இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் அவனுடைய பயிருடைய எண்ணிக்கையை வந்து பராமரிக்கிறது மிக சிரமமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா மிக முக்கியமான தொழில்நுட்பம் நாங்க சொல்றது வந்து பயிருடைய எண்ணிக்கையை பராமரிக்கிறது. நாங்க சொல்றது ஒரு சதுர மீட்டருக்கு வந்து முப்பத்தி மூணு செடி இருக்கணும்னு சொல்றோம். அதுதான் வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தினுடைய ரெக்கமெண்டேஷன். முப்பத்தி மூணுங்கிற இடத்துல நீங்க ஒரு முப்பது கூட இருக்கலாம், அதுல வந்து இருபத்தி எட்டு கூட இருக்கலாம். அதுக்கு ரொம்ப குறைஞ்சு போச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு சதுர மீட்டருக்கு, ஒரு சதுர மீட்டருங்கிறது ஒரு மீட்டர் நீளம் ஒரு மீட்டர் ஆகணும். இந்த கட்டத்துக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா நாங்க சொல்ற வந்து பயிரோட எண்ணிக்கை இருக்கணும். வெறும் பதினஞ்சு செடி இல்லை பத்து செடி இருந்துச்சுனாக்கா நிச்சயமா நீங்க எதிர்பார்க்கிற மகசூல் கிடைக்கவே கிடைக்காது. அதனால நிலக்கடலையை பொறுத்தவரையிலும் மிக மிக நாங்க முக்கியமான தொழில்நுட்பமா சொல்றது பயிருடைய எண்ணிக்கையை பராமரிக்கிறது. இந்த பயிருடைய எண்ணிக்கையை பராமரிக்கிறதுக்கு இது மாதிரி வந்து நீங்க ஹேண்ட் புஷ் கிரவுண்ட் சீடரால நீங்க வந்து விதைச்சிங்கனாக்கா நீங்க நினைக்கக்கூடிய அந்த சதுர மீட்டருக்கு முப்பத்தி மூணு செடிங்கிறது தாராளமா வந்து வரும். அதனால வந்து கூடுமானவரை இந்த கருவியை பயன்படுத்துங்க. ஆஹ் நீங்க இன்கேஸ் வந்து இந்த கருவி இல்லை, நாங்க வந்து சீட்டு டிராக்டர் வச்சு சீட்டுல போடுறோம்னா தாராளமா போடலாம். எனக்கு தேவை ஒரு சதுர மீட்டருக்கு முப்பத்தி மூணு செடி இருக்கணும், அதுதான். நீங்க அதை வந்து டிராக்டர் டிராம் சீட் ட்ரில்ல வச்சு போட்டாலும் சரி, இல்லை இதை வச்சு போட்டாலும் சரி, எனக்கு தேவை வந்து பயிருடைய எண்ணிக்கையை பராமரிக்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து கரெக்டாக நீங்க ஃபாலோ பண்ணணும். நிலக்கடலை பொறுத்தவரையும் மிக முக்கியமான தொழில்நுட்பமே அதுதான். என்னதான் நாங்கள் வந்து அதிக விளைச்சல் தரக்கூடிய உயர் விளைச்சல் ரகங்களை நாங்கள் உங்களுக்கு கொடுத்தாலும் பயிருடைய எண்ணிக்கை குறைஞ்சு போச்சுன்னா நிச்சயமா அதுக்கு தகுந்த மாதிரி ஈல்டும் குறைய ஆரம்பிச்சோம். அதனால பயிருடைய எண்ணிக்கையில வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்க வேண்டாம் என்பது எனது வேண்டுகோள். அடுத்தது ஊட்டச்சத்து மேலாண்மை. மானவாரி நிலங்கள்ல ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா அடிவுரமா அதுல மேலுரம் போட முடியாது. ஏன்னா மானாவாரி நிலங்கிறதால எல்லாமே அடிவுரமா தான் நம்ம போடுறோம். ஆஹ் யூரியா வந்து அஞ்சு கிலோ, டிஏபி ஒரு ஒன்பது கிலோ, பொட்டாஷ் வந்து ஒரு முப்பது கிலோ. ஸோ இந்த மூணு உரத்தையும் கலந்துக்கிட்டு அதோட வந்து என்ன செய்யலாம்னாக்கா ஆஹ் நிலக்கடலைக்குன்னு ஒரு நுண்ணூட்டச்சத்து கலவை இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு நூற்றறுபது கிலோ ஜிப்சம். ஸோ எல்லாத்தையும் கலந்துக்கிட்டு ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏக்கர்ல என்ன செய்யலாம், நீங்க அழகா தூவி விட்டுடலாம். இது வந்து மானாவாரியாக சாகுபடி செய்யக்கூடிய நிலங்களுக்கு தேவையான உரத்தினுடைய அளவு. ஓகேங்களா? யூரியா அஞ்சு கிலோ, டிஏபி ஒன்பது கிலோ, பொட்டாஷ் முப்பது கிலோ. இந்த மூணு உரம் மட்டும் இல்லாமல் பண்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நுண்ணூட்டச்சத்தினுடைய அளவை வந்து அதிகப்படுத்துறதுக்கு நுண்ணூட்டச்சத்து கலவை வந்து ரெடிமேடா விற்கிது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துல உற்பத்தி பண்ணி விற்கிறாங்க. நிலக்கடலைக்குன்னு தனியா இருக்கு. அது ஒரு அஞ்சு கிலோ வாங்கிக்கங்க. அதோட சேர்த்து நூற்றி அறுபது கிலோ ஜிப்சத்தையும் கலந்துக்கிட்டு என்ன செய்யுங்க, தாராளமா நீங்க அடி உரமா போடலாம். இது வந்து மானாவாரியா சாகுபடி செய்யக்கூடிய நிலங்களுக்கு. இறவைக்கு கொஞ்சம் மாறும். எப்படி அடி உரமா என்ன செய்யலாம்னாக்கா டிஏபி ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ, பொட்டாஷ் வந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோ, அது ரெண்டுத்தையும் கலந்து போட்டுக்கணும். அந்த மைக்ரோ நியூட்ரியன் மிக்சர் நுண்ணூட்டச்சத்து கலவை இருக்கு இல்லையா, அது வந்து என்ன செய்யலாம், அஞ்சு கிலோவை எடுத்து அது வந்து ஒரு இருபது கிலோ மண்ணோட கலந்து அப்படியே தூவி விட்டுடலாம். அது போக என்ன செய்யலாம்னாக்கா இந்த நூற்றி அறுபது கிலோ ஜிப்சத்தையும் நீங்கள் என்ன செய்யணும், மறந்துடாம அடி உரமா போடணும் இரவைக்கு. மேலுரமா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை மேலுரம் கொடுக்கணும். ஒன்று விதைச்ச இருபதாவது நாள், விதைச்ச இருபதாவது நாள் ரெண்டரை கிலோ யூரியாவையும் பன்னெண்டரை கிலோ பொட்டாஷும் ரெண்டுத்தையும் கலந்து என்ன செய்யலாம், விதைச்ச இருபதாவது நாள் வந்து மொதல் மேலுரமா கொடுக்கலாம். ரெண்டாவது மேலுரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விதைச்ச நாற்பதாவது நாள் அதே குவான்டிட்டி தான், அதே அளவு தான். அதாவது ரெண்டரை கிலோ யூரியா, பன்னெண்டரை கிலோ பொட்டாசியம். ஸோ ரெண்டுத்தையும் கலந்து ரெண்டா கொடுக்கறது நல்லது. ஸோ ரெண்டா கொடுக்கறதால என்னன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமா அந்த பயிர் எடுத்து அதிக அளவுக்கு நல்ல மகசூலுக்கும்.
ஸோ இது வந்து நிலக்கடலையில் நம்ம வந்து செய்யக்கூடிய ஊட்டச்சத்து மேலாண்மை. இப்ப வந்து உரத்தை போட்டாச்சு. இலை வழியாக என்ன செய்யலாம்னாக்கா அதிகப்படியான இது அடிஷ்னலா என்ன செய்யலாம்னாக்கா நம்ம ஊட்டச்சத்தை கொடுக்கலாம். இலை வழியாக கூட கொடுக்கலாம். ஆஹ் ஆரம்ப காலகட்டங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிலோ யூரியாவை என்ன செய்வாங்கனாக்கா பதினஞ்சு லிட்டர் தண்ணியில முதல் நாள் ஊற வச்சுடுவாங்க. அப்படி ஊற வைக்கும்போது நல்லா கலந்து விட்டுருவாங்க. ஒரு கிலோ டிஏபியை கண்டெய்னர்ல போட்டு அதில் ஒரு பதினஞ்சு லிட்டர் தண்ணியை ஊற்றி நல்லா கலக்கி விட்டுருவாங்க. விட்டுட்டாங்கனாக்கா நைட்டு முழுக்கலும் என்ன செய்யும், நல்லா ஊறும். அடுத்த நாள் காலையில என்ன செய்யணும்னாக்கா கலங்காம இந்த டிஏபியில ஊற வச்சதுல பார்த்தீங்கன்னா அடியில வந்து அந்த கசடு தங்கிடும். அந்த கசடு வந்து வெளியில வந்துடக்கூடாது. ஸோ அது வராம என்ன செய்யணும்னாக்கா தெளிஞ்சு இருக்கக்கூடிய தண்ணி அது எவ்வளோ வரும்னாக்கா தோராயமா ஒரு பதிமூணு லிட்டர் வரும். பதினஞ்சு லிட்டர் போட்டோம், ஸோ பதிமூணு லிட்டர் அளவுக்கு வரும். ஸோ அந்த பதிமூணு லிட்டர் அந்த தண்ணியில நானூறு கிராம் அம்மோனியம் சல்ஃபேட்டையும் இரநூறு கிராம் போராக்ஸ், வெங்காரம்னு சொல்லுவாங்க, இரநூறு கிராம் போராக்ஸையும் நூத்தி நாற்பது மில்லி பிளானோஃபிக்ஸையும் என்ன செய்யணும், எல்லாத்தையும் கலந்து இரநூறு லிட்டர் தண்ணியில மிக்ஸ் பண்ணிக்கிட்டு என்ன செய்யலாம்னாக்கா ரெண்டு தடவை ஸ்ப்ரே பண்ணுவோம் யூஸ்வலாகவே. அதாவது எப்போ பூ ஏற்கனவே சொன்னீங்களா இருபத்தி ரெண்டாவது நாள் பூ வைக்கிறதுன்னு சொன்னீங்களா. ஸோ இருபத்தி ரெண்டுனாக்கா இருபத்தஞ்சாவது நாள் நீங்கள் அடிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்ப்ரே வந்து விதைச்சதுலேருந்து இருபத்தஞ்சாவது நாள் நீங்கள் கொடுக்கலாம். ரெண்டாவது வந்து அதுலேருந்து ஒரு பத்து நாள் கழிச்சு, முதல் ஸ்ப்ரே கொடுத்ததுலேருந்து பத்து நாள் கழிச்சு, அதாவது முப்பத்தஞ்சாவது நாள் ரெண்டாவது தடவை என்ன செய்யணும், இலை வழியா இது மாதிரி ஊட்டச்சத்து கலவையை தெளிக்கலாம். இது வந்து இது பழைய மெத்தடு. இது இப்ப ரீசெண்டா வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துல ஆஹ் நிலக்கடலை ரீச் அப்படின்னு ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு பவுடரு ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டு கிலோ பவுடர் தேவைப்படும். அந்த ரெண்டு கிலோ பவுடர் என்ன செய்யலாம்னாக்கா இரநூறு லிட்டர் தண்ணியில கலந்து விதைச்ச ரெண்டு தடவை ஸ்ப்ரே பண்ணணும். ஒன்று விதைச்ச முப்பத்தஞ்சாவது நாள், இன்னொன்று விதைச்ச நாற்பத்தஞ்சாவது நாள். ரெண்டு தடவை என்ன செய்யணும்னாக்கா கைத்தளிப்பானை கொண்டு ஸ்ப்ரே பண்ணணும். தயவு செஞ்சு வந்து பவர் ஸ்ப்ரே யூஸ் பண்ணாதீங்க. பவர் ஸ்ப்ரே நிச்சயமா யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இலை வழியாக இந்த நுண்ணூட்டச்சத்து கலவையானது அந்த நிலக்கடலை பயிருக்கு போய் சேரணும்னாக்கா கைத்தளிப்பானை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். மறந்துடாதீங்க அதை. ஸோ வந்து நிலக்கடலை ரிச்சுனாக்கா ரெண்டு தடவை ஸ்ப்ரே பண்ணணும். எப்போ ஸ்ப்ரே பண்ணணும்னாக்கா முப்பத்தஞ்சாவது நாள் ஒரு தடவை, முப்பத்தஞ்சாவது நாள்லேருந்து பத்து நாள் கழிச்சு நாற்பத்தஞ்சாவது நாள் ஒரு தடவை. ஓகேங்களா? ஸோ ரெண்டு தடவை என்ன செய்யணும்னாக்கா இந்த ஊட்டச்சத்து கலவையை வந்து தெளிக்கணும். அடுத்தது களை கட்டுப்பாடு. பெரிய தலைவலியே களை தான் இல்லையா? களை எடுக்கிறதுக்கு ஆளுங்க கிடைக்கவே மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமா இருக்குது. அப்ப என்ன செய்யலாம்னாக்கா முதல்ல விதைச்ச உடனே என்ன செய்யணும்னாக்கா ஆயிரத்தி முந்நூறு மில்லி, அதாவது ஒன்று புள்ளி மூணு லிட்டர் பெண்டிமெத்தலின் என்று சொல்லக்கூடிய மருந்தை என்ன செய்யலாம், இரநூறு லிட்டர் தண்ணியில கலந்து விதைச்சதுலேருந்து மூணாவது நாள் என்ன செய்யணும், மண்ணில் ஈரம் இருக்கும்போது என்ன செய்யணும், ஸ்ப்ரே பண்ணி விடணும். அப்படி ஸ்ப்ரே பண்ணி விட்டா ஓரளவுக்கு களையானது கண்ட்ரோல் ஆகிடும். இந்த பெண்டிமெத்தலின் என்று சொல்லக்கூடிய களைக்கொல்லி மருந்தை பயன்படுத்தி ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம். மேற்கொண்டு வரக்கூடிய களைகளை என்ன செய்யலாம்னாக்கா விதைச்சா வந்து முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நாள்ல கை களையா எடுக்கலாம். கை களையா எடுக்கிறதுக்கு ஆள் எங்க கிடைக்கிறாங்க, கிடைக்க மாட்டேங்கிறாங்க சார், ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க முந்நூறு மில்லி இமாசித்தா ஃபயர்னு ஒரு மருந்து இருக்கு, களைக்கொல்லி மருந்து. அந்த முந்நூறு மில்லி இமாசித்தா ஃபயர்ன்ற மருந்தை இருநூறு லிட்டர் தண்ணியில கலந்து விதைச்சதுலேருந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நாட்குள்ளார அவசியம் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிடணும். ஆள் கிடைக்கல சார், சிரமமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இந்த இமாசித்தா ஃபயர் என்ற மருந்தை, களைக்கொல்லி மருந்தை ஒரு ஏக்கருக்கு முந்நூறு மில்லி தேவைப்படுது. அந்த முந்நூறு மில்லி மருந்தை இருநூறு லிட்டர் தண்ணியில கலந்து என்ன செய்யலாம், விதைச்ச இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நாட்களுக்குள்ள ஸ்ப்ரே பண்ணிடணும். அதை தாண்டி போயிடக்கூடாது, இருபத்தஞ்சாவது நாள் தாண்டி போயிடக்கூடாது. அதுக்குள்ள நீங்க என்ன செய்யணும், இந்த களைக்கொல்லி மருந்தை ஸ்ப்ரே பண்ணணும். இந்த களைக்கொல்லி மருந்தை ஸ்ப்ரே பண்றதால வந்து பயிருக்கு எந்த பிரச்சனையும் வரவே வராது. ஓகேங்களா? மறந்துடாம களையை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணணும். அடுத்தது வந்து விதைச்சதுல இருந்து நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சாவது நாள் வந்து கம்பல்சரியா ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோ ஜிப்சத்தை போட்டு மண் அணைக்கணும். ஏன் மண் அணைக்கணும், ஏன் ஜிப்சம் போடணும் அப்படின்னாக்கா, ஜிப்சத்துல வந்து சுண்ணாம்பு சத்தும் கந்தக சத்தும் நிறைய இருக்கு. இந்த கந்தக சத்து தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நிலக்கடலை பருப்புல இருக்கக்கூடிய எண்ணெய் சத்தினோட அளவை என்ன செய்யும், அதிகப்படுத்தி கொடுக்கும். அப்ப அந்த எண்ணெய் சத்தினுடைய அளவை வந்து அதிகப்படுத்தணும்னா அதுக்கு தேவை வந்து கந்தக சத்து. சுண்ணாம்பு சத்தும் வந்து அடிஷ்னலா அதுக்கு தேவைப்படுது. ஸோ அந்த சுண்ணாம்பு சத்தும் கந்தக சத்தும் ஜிப்சத்தில் இருக்கிறதால அவசியம் என்ன செய்யணும், ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோ ஜிப்சத்தை நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளார போட்டு மண் அடைச்சோம். அப்படி வந்து ஜிப்சத்தை போடுறதெல்லாம் என்ன ஆகுதுனாக்கா நல்ல மண்ணை வந்து நல்லா இலக்கி கொடுக்கும். மண்ணை நல்லா இலக்கி கொடுக்கும் போது என்ன ஆகுதுனாக்கா விழுதானது எளிதில் மண்ணில் இறங்கி காய்கள் வந்து உருவாகும். ரொம்ப திணறாது. ரொம்ப அந்த நீங்க ஜிப்சம் போடணும்னு வச்சீங்களேன், சாயில் வந்து ரொம்ப ஹார்டாயிரும். ஹார்டாச்சுனாக்கா விழுது இறங்குறதுக்கு ரொம்ப திணறும். அது மாதிரி திணற விடக்கூடாது. இப்போ வந்து என்ன செய்யணாக்கா கம்பல்சரியா ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோ, எண்பது கிலோ போட்டாலே போதும். ஆனால் பரவாயில்ல, நீங்க நூறு கிலோ கூட போடலாம், தாராளமாக போடலாம். நூறு கிலோ ஜிப்சத்தை போட்டு மண்ணை அணைச்சி விட்டுருங்க. நல்லா வந்து மண்ணை நல்லா அணைச்சி விடுங்க. அப்படி அணைச்சி விட்டீங்கன்னாக்கா விழுதுகள் வந்து எல்லாம் அழகா மண்ணில் இறங்கி நல்லா காய்கள் வந்து திரட்சியா வரும். நல்லா இந்த ஷிவல்டு, அதாவது சுருங்கின விதைகள் வரவே வராது, நல்லா இருக்கும். ஸோ மண்ணணைத்தல் என்பது மிக முக்கியமான ஒரு தொழில்நுட்பம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலை சாகுபடியை பொறுத்தவரையிலும் சொல்லக்கூடிய மிக முக்கியமான மூன்று தொழில்நுட்பங்கள். ஒன்று, பயிருடைய எண்ணிக்கையை பராமரிக்கிறது இல்லையா, ஒரு சதுர மீட்டருக்கு முப்பத்தி மூணு செடி இருக்கணும்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். ரெண்டாவது, இலை வழியாக ஊட்டச்சத்து கரைசலை கிடைக்கிறது. ஒன்று, கிரவுண்டட் ரிச்சை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துல வாங்கி, ஏன்னா ரெடிமேடாக கிடைக்குது, வாங்கி இரநூறு லிட்டர் தண்ணீர்ல கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லை சார் நாங்கள் கேட்டோம் எங்களுக்கு கிடைக்கல சார் அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பழைய மெத்தட் இருக்கு இல்லையா, அந்த டிஏபியை வந்து முத நாள் வந்து பதினஞ்சு லிட்டர் தண்ணியில ஊற வச்சு அதை தனியாக மேலே இருக்கக்கூடிய அது தெளிஞ்ச தண்ணியை தனியாக எடுத்து அதில் அம்மோனியம் சல்ஃபேட்டு, போராக்ஸு, பிளானோபிக்ஸ் இது எல்லாத்தையும் கலந்து ரெண்டு தடவை ஸ்ப்ரே பண்ணலாம். எப்பப்போ ஸ்ப்ரே பண்ணணுங்கிறத முதல்ல நான் சொல்லிட்டேன். நான் இது வந்து ரெண்டாவது மிக முக்கியமான தொழில்நுட்பம். மூன்றாவது மிக முக்கியமான தொழில்நுட்பம் வந்து மண் அணைக்கிறது. மண் அணைக்கிறதுங்கிறது கம்பல்சரியா நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சாவது நாள் விதைச்ச நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சாவது நாள் ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோ ஜிப்சத்தை போட்டு மண் அணைக்கணும். எதனால மண் அணைக்கிறோம்னாங்க, மண் அணைக்கிறதால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விழுதானது எளிதில் மண்ணில் இறங்கி காய்கள் வந்து பெருக்கிறதுக்கு அது பயன்படும். இன்னொன்று, விதைகள்ல இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் சத்துக்கள் வந்து அதிகப்படுத்துறதுக்கு அந்த கந்தக சத்துன்றது அவசியம் தேவைப்படுது. ஸோ அந்த கந்தக சத்தும் சுண்ணாம்பு சத்துமே ரொம்ப அதிக அளவில் இருக்கிறதால ஜிப்சத்தை நம்ம வந்து போட சொல்லி நாங்கள் சொல்றோம். இது மூணு தான் மிக மிக முக்கியமான தொழில்நுட்பங்கள். இது மூணையும் கரெக்டாக செஞ்சினாலே நீங்க நிச்சயமா நாற்பது கிலோ மூட்டை நாற்பது மூட்டை ஒரு ஏக்கருக்கு தாராளமாக எடுக்கலாம்.
இதுவரை நிலக்கடலை புதிய தொழில்நுட்பங்கள் தொடர்பான தகவல்கள் வழங்கி கேட்டோம். வழங்கியவர் டாக்டர் ஏ மோதிலால் அவர்கள். இத்துடன் இன்றைய நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. இன்னொரு நிகழ்ச்சியில் நாளை மறுதினம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.